அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salih kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு dayinmylife vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலாக நான் வந்து காளான் பிரியாணி கிறீன் சிக்கன் ரெசிபீஸ் வந்து வீடியோ அப்லோடு பண்ணுறேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். காளான் பிரியாணி எப்படி உதிரியாக நல்லா குலையாமல் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக செய்யணும், எந்த அளவுக்கு அளவுகள் போடணும் அப்படின்னும், கிறீன் சிக்கன் ஃபஸ்ட்டு டைம் செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த காளான் பிரியாணிக்கும் இந்த கிறீன் சிக்கன் ஃப்ளேவரும் அவ்வளோ செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி க்ரீன் சிக்கனுக்கு எல்லாமே ப்ராப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் 1 kg சிக்கனுக்கு எடுத்த அளவுகள் வந்து இதுதான். ஒரு 7-8 முந்திரி, 4 பச்சை மிளகாய், சின்ன கைப்பிடி அளவுக்கு இஞ்சி பூண்டு ரெண்டுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 கொத்து அளவுக்கு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. இது எல்லாமே வந்து 1 kg அளவு சிக்கனுக்கு நான் செஞ்சது. உங்களுக்கு புதினா ஃப்ளேவர், மல்லித்தழை ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எச்சா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மல்லி புதினா எல்லாத்தையுமே சேர்த்து தயிர் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த க்ரீன் சிக்கனுக்கு ஃப்ளேவரை கொடுக்குறதே இந்த மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் இது தாங்க. மல்லி, புதினா, இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே முழுசாக போட்டு அரைச்சிங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நான் நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். சிக்கனையுமே வாஷ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஜல்லடையில் வந்து வடிகட்டி வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த லிக்விட்லேயே தண்ணி, அதாவது தயிர் ஊற்றி அரைச்சிருக்கனால இன்னுமே வந்து நல்லா தண்ணி விட்டுரும். அதனால் சிக்கனில் தண்ணி இல்லாத மாதிரி விட்டுருங்க. இந்த மாதிரி நான் அரைக்கும் போதே வந்து 2 பாதியாக போட்டு பிரித்து எடுத்துக்கிட்டேன். மிக்சி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்காக 2 பார்ட்டாக போட்டு நான் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து அரைச்சி எல்லாத்தையுமே வந்து இந்த சிக்கனில் ஒன்றா சேர்த்துட்டேன். இது எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த க்ரீன் சிக்கனுக்கு இந்த ரெசிபி மட்டும் இருந்தால் போதுங்க. நான் போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் லெமனை வந்து கட் பண்ணி கொட்டைகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த க்ரீன் சிக்கன் வந்து இந்த மாதிரி செஞ்சு நல்லா 1 hour 1.5 hour வந்து நல்லா ஊற விட்டுறணும். அப்போ தான் அதில் நல்லா சாறு அந்த சூஸியாக எல்லாமே பிடிச்சிருக்கும். இதை நம்ம செஞ்ச உடனே நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து அவ்வளோக்கா அந்த சாரெல்லாம் இறங்கி இருக்காது. இந்த மாதிரி மசாலா எல்லாமே சேர்த்துனதுமே நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு உள்ளே எல்லாம் நல்லா சாறு இறங்குற மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க.
ரொம்பவே டேஸ்டியாக ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் நம்ம குயிக்காக ஒரு கால் மணி நேரத்தில் இந்த ரெசிபி செஞ்சிடலாம். ரொம்ப அதிகமான இன்க்ரீடியன்ஸ் கூட இதுக்கு தேவையில்லைங்க. இந்த மேக்னேட் பண்ணி இதுக்கு மசாலா எல்லாம் போட்டு வச்சுட்டோன்னா முடிஞ்சு, முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. இது வந்து நான் எல்லாமே நல்லா பரட்டிட்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லாவே ஊற வச்சுட்டேன். எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து காளான் பிரியாணிக்கு நான் வந்து ஒரு 3 பாக்கெட் காளானை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு ஒரு ஹாஃப் லெமனை போட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டேன் இந்த தண்ணியிலேயே. இந்த மாதிரி காளான் கழுவணும் அப்படின்னா நல்லா காளான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா அந்த கலரெல்லாம் போய் நல்லா நமக்கு வெள்ளையாக கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம டிப்ஸ்லேயுமே இந்த வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு காளான் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு 5 பல்லாரி வெங்காயம், ஒரு 4 தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 100 கிராம் எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். இப்போ காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும் காளான் பிரியாணிக்கு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு 5 ஏலக்காய், 4-5 கிராம்பு, ஒரு 3 பட்டை சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தை சேர்த்து நல்லா ரோஸ்ட்டாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்புமே நம்ம இப்போ சேர்த்துக்கலாங்க. ஒரு காய் வணக்கும் போதும் நம்ம உப்பு சேர்த்தணும் அப்படின்னா சீக்கிரமாக எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 கிலோ பிரியாணி, நீங்கள் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, காளான் பிரியாணி எது செஞ்சாலுமே 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு போடணும். நான் கொஞ்சம் அதிகமாக அரைச்சிருந்தனால கொஞ்சமாக எடுத்துகிட்டு மிச்சது எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இது எல்லாமே நல்லா வதங்கி இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. உங்களுக்கு பச்சை மிளகா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 தாங்க சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா குழைவாக வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா அடி பிடிக்காத மாதிரி இந்த தக்காளியெல்லாம் நல்லா இந்த மாதிரி நசுக்கி விட்டு நல்லா வந்து வதக்கி எடுங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி கலைஞ்சாதான் வந்து பிரியாணி நல்லா செம்மையாக டேஸ்டியாக இருக்கும். நல்லா மசாலா எல்லாமே நல்லா குழைவாக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம காளானை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுதான் சரியான அளவு. மசாலா இந்த அளவுக்கு வதங்கினாதான் வந்து பிரியாணி செம்மையாக டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு 3 பேக்கெட் அளவுக்கு காளான் எடுத்து வச்சுருந்தேன். 3 பேக்கெட்டையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி இந்த மசாலாலேயே வந்து நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடணும். இதுக்கு தேவையான மல்லி புதினா எல்லாம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை அப்பப்போ ஹை ஸ்பீடில் சிம்மில் லோவில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். காளானில் அந்த கிரேவி அந்த மசாலா எல்லாமே நல்லா கலந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு வரும்.
அந்த அளவுக்கு வந்து இந்த காளானை நம்ம இந்த மசாலாலேயே நல்லா வணக்கணுங்க. இப்போ இதுக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பட்டை ஏலக்காய் கிராம்பு, அதாவது பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இந்த காளான் சேர்த்துனதுக்கப்புறம் இந்த மிளகாய் தூள், இந்த பட்டை ஏலக்காய் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விடணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடியை போட்டு மூடி விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து தண்ணி விட்டு நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்குன்னு. நான் தண்ணியே ஊற்றலை, ஆனால் எந்த அளவுக்கு வந்து தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து சரியான பக்குவம். காளானும் வந்து நல்லா வந்து மசாலா எல்லாம் பிடிச்சிரும். அந்த நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாம் காளான்லேயும் நல்லா பிடிச்சிருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கிரேவி வந்து நல்லா தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி கம்மியாக ஊற்றணுங்க. அரிசி வந்து நான் 4 டம்ளர் எடுத்தேன். இதுக்கு இந்த டம்ளரில் நான் வந்து ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி ஊற்றினேன். 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் சேர்த்துனதுமே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டுட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிரியாணி செஞ்சாலும் சரி, அதுக்கு தண்ணி வந்து கரெக்டான அளவுகளாக வைக்கணும். காளான் பிரியாணிக்கும் வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க வைக்கணும். ஏன்னா நமக்கு கிரேவியே வந்து நிறைய இருந்துச்சு. அதனால் நான் வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து கம்மியாக வச்சுருக்கேன். நம்ம பிரியாணி செய்யும் போதே வந்து அரிசியை ஊற வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மசாலா எல்லாம் வணங்குறதுக்குள்ளே அரிசியும் அரை மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்துடும். இந்த மசாலா எல்லாம் வதக்கி கொதிக்கிறதுக்குள்ளே அரை மணி நேரத்தில் அரிசியுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அரிசி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை வந்து நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அரிசி சேர்த்துனதுமே இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அடுப்பை ஹை ஸ்பீடு வச்சதுக்கப்புறம் நம்ம பக்கத்துலேயே இருந்து இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் அப்பப்போ ஹை ஸ்பீடில் சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி பிரியாணியை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம சிம் பண்ணி வச்சிடணும். தண்ணி எல்லாம் சுண்டி இந்த அரிசி வந்து நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம அடுப்பை ஃபுல்லாக வந்து சிம் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஈக்குவல் பண்ணிவிட்டு சிம்மில் விட்டுருங்க. இப்போ அரிசி எடுத்து நுணுக்கி பார்த்தோம் அப்படின்னா முக்கால் பதம் வந்து வெந்திருக்கும். இந்த டைமில் அடுப்பில் கீழே வந்து ஒரு தோசை கல்லை வச்சு மேலே இந்த பிரியாணி சட்டியை வச்சு மேலே ஒரு கல்லை வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கடைசியாக காட்டுறேன். இப்போ க்ரீன் சிக்கனுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். க்ரீன் சிக்கனுக்கு வந்து பட்டரில் தான் செய்யணும் அல்லது நெய்யில் தான் செய்யணும். நான் தெரியாமல் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டேன். அதனால் அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். வெண்ணெயை போட்டதுக்கப்புறம் 2 பல்லாரி வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெண்ணெய் நல்லா உருகி அந்த நெய் வாசம் வந்த உடனே இந்த மாதிரி வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து இந்த மசாலாலேயே வந்து நம்ம நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே நம்ம வந்து மசாலா எல்லாம் போட்டு ஊற வச்சிருக்கிற இந்த க்ரீன் சிக்கனை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே விடாமல் அடுப்பை ஹை ஸ்பீடில் சிம்மில் வச்சு அப்பப்போ நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த மாதிரி அகலமான கடாயில் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் வரும். நல்லா அடிகனமான பாத்திரத்தில் செய்யுங்க. இந்த மாதிரி நான் சிக்கனை சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ அடுப்பை ஹை ஸ்பீடில் லோவில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு தண்ணி எதுவும் பத்தலை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த சிக்கனை நீங்கள் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன்லேயே ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பை தூவி நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா சிம்மில் வைங்க. இந்த சிக்கன் எல்லாம் நல்லா குக் ஆகி நல்லா தண்ணி விட்டு வரும். இந்த மாதிரி வரும்போது நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து இந்த சிக்கனை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஃபுல்லாக வந்து அடி பிடிச்சிரும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் சிக்கன் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு. நம்ம தண்ணியே ஊற்றாமல் இந்த அளவுக்கு வந்து நல்லா தண்ணி இதுலேயே பிரிஞ்சு வரும். இதை வந்து நம்ம அப்பப்போ வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த சிக்கன் செய்கிறதுக்கு மெயினாக வந்து நம்ம அப்பப்போ க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள் நல்லா வந்து குக் ஆகி வந்துருச்சு. தண்ணியுமே வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு ஹாஃப் லெமனை கடைசியாக புழிஞ்சு விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இன்னும் சிக்கன் வந்து நல்லா சுண்டி அந்த கிரேவி வந்து நல்லா இன்னும் வதங்கி வரணும். நம்ம இதில் போட்டிருக்கிற பச்சை மிளகா வந்து 4 பச்சை மிளகா, நான் 1 கிலோவுக்கு வந்து 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் 2-3 கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்பப்போ சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ரீன் சிக்கன் ரெடி ஆகுதுன்னு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த சிக்கன் செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பெப்பர் சேர்த்துக்குங்க. இந்த மிளகுத்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சூப்பராக க்ரீன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி மசாலா எல்லாமே சுருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழையை மேலே தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக சுவையான கிறீன் சிக்கன் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காளான் பிரியாணிக்கு இந்த கிறீன் சிக்கன் செஞ்சீங்க அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் 1 கிலோ சிக்கன் 1 கிலோ காளான் பிரியாணி செஞ்சு காட்டியிருக்கேன். அளவுகள் எல்லாம் நான் சொன்ன மாதிரி போட்டிங்க அப்படின்னா சிக்கன் பிரியாணி எல்லாமே உதிரியாக நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிறீன் சிக்கன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா செம்மையாக டேஸ்டியாக இருக்குன்னு. காளான் பிரியாணியும் பாருங்கள், நான் எல்லா தம்மெல்லாம் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டேன். நல்லா உதிரியாக குலையாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.